வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இருபத்தி ஏழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம், பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் குண்டடம் பகுதியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது குண்டடம் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க, குண்டடம் நாலு ரோடு, நாலு ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது உப்பாறு டேம் போகிற வழியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு தான் பஸ் ஸ்டாப்பு. அங்கே நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. அதை நான் வீடியோவில் காமிக்க போகிறோம். இந்த வீடியோட வீடியோவோட கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்குங்க. ஏன்னா இரவு ஏழு மணிக்கு, அதாவது லைட்டு போட்டதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். பாருங்கள், ஸ்ட்ரீட் லைட் எரியுது. இரவில் எடுத்த வீடியோ, அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குங்க. இந்த லேண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தார் ரோட்டு மேலே பஸ் ஸ்டாப்லேயே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள், அதையும் வீடியோலேயே காமிக்கிறேன், அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டையுமே நான் சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸை சொல்லிடுறேங்க. ஒன்று, இந்த லேண்டு பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு, நிறைய குடியிருப்பு பகுதிகளுக்கு உள்ள இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. மூணு, குண்டடம் ஒரு மூணே மூணு கிலோமீட்டருங்க, ஒரு மூணு நிமிஷம் ட்ராவலுங்க. பாருங்கள், நிறைய குடியிருப்பு பகுதிகள். லெஃப்ட்லேயும் தார் ரோடு, ரைட்லேயும் தார் ரோடு அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க குடியிருப்பு பகுதிகள். இதுக்கு பக்கத்தில் தான் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்பில் கிழக்கு பார்த்த லேண்டு, இபி வசதி இருக்குது, எல்லா வசதியும் இருக்குதுங்க. குண்டடம் மிக பக்கத்துலேயே மூணு கிலோமீட்டர் தொலைவிலேயே குண்டடம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மிக மிக குறைஞ்ச விலைங்க. இதெல்லாம் ப்ளஸ்ஸுங்க. மைனஸ் மைனஸ்ன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு புரியணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இந்த லேண்டில் இடையில பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு வாய்க்கால் போகுதுங்க. அந்த வாய்க்கால் வந்து இருபத்தேழு சென்டை இருபத்தி ரெண்டையும் இடையில வாய்க்கால் போய் ஒரு அஞ்சு சென்டையும் இருபத்தி ரெண்டையும் அஞ்சு சென்டையும் பிரிக்குதுங்க. இடையில வாய்க்கால் போகுது, அதனால் குறைஞ்ச விலைக்கு தர்றாங்க. இந்த வாய்க்காலெல்லாம் கழிச்சது போக பத்திரத்தில் இருக்கக்கூடியது, பட்டாவில் இருக்கக்கூடியது இருபத்தேழு சென்ட்டுங்க. நம்ம இருபத்தேழு சென்ட்டுக்கு மட்டும்தான் கொடுக்க அமௌண்ட் கொடுக்க போகிறோங்க. இடையில ஒரு வாய்க்கால் மட்டும் போகுதுங்க, அது மட்டும்தான் ஒரு சின்ன ஒரு ட்ராபேக்குங்க. மைனஸ்ன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு புரியணுமே அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மிக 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 குறைஞ்ச விலைங்க. லேண்டு சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. சுத்தம் பண்ணி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தேழு சென்ட்டு சேர்த்து பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பன்னெண்டு லட்ச ரூபா ஃபைனல் அப்படின்னா கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உட்காந்து பேசி அட்வான்ஸ் போடுறோம், உடனே கிரைம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது பேசணும் அப்படின்னா பத்து லட்ச ரூபாய்க்கு முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு குறைய வாய்ப்பு இல்லைங்க. ஃபைனல் பத்து லட்ச ரூபாய்க்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.